அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம்வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சி நூல் விடை தொகுத்தறி மதிப்பீடு, அதாவது நான்கு தொகுத்தறி மதிப்பீடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு தொகுத்தறி மதிப்பீடுகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். அதாவது அரும்பு, மலர், மொட்டு, வகுப்பு நிலையா இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலான்னு தெரியல, எதுவுமே கொடுக்காம நான்கு தொகுத்தறி மதிப்பீடுகள் கொடுத்துருக்காங்க. அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். வகைப்படுத்தி எழுதுக. இங்கே கொடுத்துட்டு ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், அது வந்து வகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஆண்பால்னா ஆண்கள் பேர் வர்றது, பெண்பால்னா பெண்கள் பெண்களை குறிக்கிறது, பலர்பால்னா மனிதர்களில் பலரை குறிக்கிறது, ஒன்றன்பால்னா மனிதர் அல்லாத மற்ற விலங்குகள், தாவரங்கள், செடிகள் இதில் வந்து ஒரு பொருளை குறிக்கிறது, பலவின்பால்கள்லாம் பல நிறைய இருப்பதை குறிக்கிறது. சரிங்களா? ரைட். அதுக்கடுத்ததான் எதிர்ச்சொல்லுடன் கோடிட்டு இணைகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் எதிர்ச்சொல் வந்து இயற்கைன்னா செயற்கை, அருகில் தொலைவில், இந்த மாதிரி பிடிச்சிருக்கோம்னு பார்த்துங்க. அடுத்து ஆற்றுக்குள் இருந்த விலங்கு எது? ஆற்றுக்குள் எது இருக்கும்? முதலை. மன்னரிடம் அதிகமான கூலி பெற்றவர் அமைச்சர். வரம்பு என்ற சொல்லின் பொருள் எல்லை. குடிமக்கள் மன்னரை பார்த்து வணக்கம் செலுத்தினர். அடுத்து வேறுபட்ட தொகுப்பை டிக் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்பா, தகப்பன், தந்தை மூணு ஒரே அர்த்தம் தான். சரிங்களா? எல்லாம் ஒரே அர்த்தம் தான். வேடன், வெள்ளம், வேர்க்கடலை மட்டும் வேறு வேறு அர்த்தம் உடையது. அடுத்து பொருத்தமாக இணைத்து தொடர்களை உருவாக்குக. கட்டுரை எழுதினேன், பாடல் பாடினேன், அந்த மாதிரி பொருத்தமாக இணைச்சு சொற்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உருவாக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து விடையை கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. சுறுசுறுப்பாக இருப்பேன், வரிசையாக செல்வேன் எது? எறும்பு. அதிகாலையில் எழுந்து கூவேன், வீரன் போல் நடப்பேன் எது? சேவல். வானில் இருப்பேன், மன்னங்களுடன் வளைந்திருப்பேன் வானவில். இனிப்பாக இருப்பேன், தின்பண்டம் செய்ய உதவுவேன் வந்து வெல்லம். தலைமையில் இருப்பேன், வெயில் மழையிலிருந்து பாதுகாப்பேன்னா தொப்பி. சரிங்களா? அதற்கடுத்து உழவுக்கு உதவும் நண்பர்களின் பெயர்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது எதெல்லாம் உதவுது? பா மண்புழு, தேனி, வண்ணத்து பூச்சி, அப்புறம் மாடுகள்லாம் விளக்க உதவுது. சரிங்களா? மண்புழு, தேனி, வண்ணத்து பூச்சி. சொற்றொடர் அமைத்து உருவாக்குக. பசு ஆராய்ச்சி மணி அடித்தது. அப்போ அந்த மூணையை வைத்து ஒரு சொற்றொடரை உருவாக்கணும். மன்னர், பசு, நீதி, இந்த மூணை வச்சு ஒரு சொற்றொடர். வண்டியில் பல நெல் மூட்டைகள், அதை வைத்து ஒரு சொற்றொடரை உருவாக்க வேண்டும். அடுத்து பிழைகளை திருத்தி எழுதணும். என் முதுகில் ஏறி கொள்ளுங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது இல்லைங்களா? என் அதாவது மயங்கொலி பிழைகள், முதுகில் ஏறி கொள்ளுங்கள். அப்போ இந்த ரா, நா, ரி, இல் இதில் வந்து தவறு வருது, சரி பண்ணி எழுதணும். பனினா ரெண்டு சொல்லி நீ வரும், மழைனா மழை வரும், பயணம்க்கு மூணு சொல்லி வரும். பனிமழை பயணம் தொடர்ந்தது. இந்த சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்கள் எழுதணும். அதாவது உழவர் கேட்டார் யானையை இரவல். அப்போ என்ன வரும்? உழவர் யானையை இரவல் கேட்டார். அதே மாதிரி இந்த நான்கு வாக்கியங்களில் என்ன பண்ணுறோம், நம்ம சொற்றொடர்களை சரி பண்ணி சொற்றொடர்கள் சரியான சொற்றொடர்களை எழுதுகிறோம். அடுத்த இப்போ முதல் தொகுத்தறி மதிப்பீடு முடிந்து இரண்டாவது தொகுத்தறி மதிப்பீடு வந்திருக்கும். சரிங்களா?
சொற்களை சரியான இடத்தில் எழுதுகன்னா பை வா தா பூ அப்படின்னு ஒரு நீங்கள் அந்த சென்டென்ஸை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வரும். அடுத்த வந்து ஒத்த ஓசை சொற்கள் அப்படின்னா இரவும் பகலும், அங்கும் இங்கும், காவல் காப்பார் காவல்காரர், வந்து ஒத்த ஓசை சொற்கள். அடுத்து சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குதல். கிளி பச்சை நிறம், அப்போ எழுதணும் கிளி பச்சை நிறத்தில் இருக்கும். கிளி மரப்பொந்து, கிளி மரப்பொந்தில் வாழும். அந்த மாதிரி இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், சொற்றொடர்களை உருவாக்கணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா சரியா தவறா என குறிப்பிடுக. சரியா தவறா என குறிப்பிடுக. தொழிற்சாலை கழிவுகள் நிலத்தடி நீரை மாசுபடுத்தும், சரி. யானைக்கும் பானைக்கும் சரி ஆகாது என்று தீர்ப்பளித்தார் மரியாதை ராமன், அப்ப தவறு. இந்த மாதிரி நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்கின்றதை வைத்து என்ன பண்ணுறாங்கன்னா கேள்விகள் கேட்குறாங்க, சரியா தவறான்னு எழுதணும். அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. அதாவது லகரம், ரகரம், நகரம், இதில் வர்ற பிழைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. எங்கே பிழை இருக்குதுங்கிறத அண்டர்லைன் பண்ணிவிட்டு அதை நம்ம சரி பண்ணி எழுதியிருக்கோம். நீங்கள் பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கே பிழை இருக்குதோ அங்கே அண்டர்லைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், அதை வந்து சரி பண்ணி எழுதியிருக்கோம். அடுத்து பொருள் அறிந்து பொருத்துக. ஆற்றோனா அப்படின்னா தாங்க முடியாது. இந்த மாதிரி இப்போ அந்த பொருளை வந்து அந்த சொல்லுடன் சொல்லையும் பொருளையும் பொருத்துறோம். அடுத்து வந்து உரையாடலை படித்து விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த உரையாடலை படித்தாலும் இதுலேருந்து கேள்விகளுக்கு பதில் எழுதுறோம். இங்கே தான் முதலைன்னு வரும். அடுத்து சாப்பிட்டது கடந்த வாரம் போய்விட்டதுன்னு வரும். அடுத்து குதிரை சவாரியில் உள்ள சொற்களை உருவாக்கி எழுதுக. சொல்லுக்குள் சொற்கள். சரிங்களா? சொல்லுக்குள்ளே சொற்களை உருவாக்கி எழுதுகிறோம். அடுத்து சரியானதை டிக் செய்க, பொருந்தாத தொடரை தவறு என போடுக. எது வந்து சரியோ அதுக்கு டிக் பண்ணணும், எது தப்போ அது வந்து என்ன தப்புன்னு போடணும். சரிங்களா? நேற்று வந்தான், இன்று வருகிறான், நாளை வருவான் அப்படின்னு வரணும். அப்போ அதான் தப்பு. இதில் என்ன தப்பு? நேற்று ஓடியது இன்று ஓடுகிறது நாளை ஓடும் அப்படின்னு வரணும். நாளை கேட்பார்கள்னு வரணும். நாளை வரைவாள்னு வரணும். அப்போ இது பூரா தப்பு, இதுதான் ரைட். ஒரு பொருள் தரும் வேறு சொற்களை எடுத்து எழுதுக. தீ நெருப்பு, தந்தை அப்பா, இதான் ஒரு பொருள் தரும் வேறு வேறு சொற்களாக அமைந்திருக்கிறது. அடுத்தாக மூன்றாவதாக வரக்கூடிய தொகுத்தறி மதிப்பீடு. மூன்றாவது தொகுத்தறி மதிப்பீடு பாருங்க. தேர்ந்தெடுத்து நிரப்புகளை நிரப்புக. அந்த பாராவில் அந்த எந்த வார்த்தைகள் வருங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாரா வாசித்து பார்த்துட்டு மேலே இருக்கிற வார்த்தைகளை கொண்டு இங்கே கீழே நிரப்புகிறோம். பத்தியை படித்து விடையளிக்க. இதில் உள்ள ஆண்பால் சொற்கள் எது, ஒன்றான் பால் சொற்கள் எதுன்னு சொல்லி எழுதுகிறோம். அடுத்து வந்து சரியா தவறா. சரிங்களா? சரி தவறுன்னு எழுதணும். அடுத்து இரண்டு பயணத்திற்கும் தொடர்பானதை குறிப்பிடுக. பேருந்து தொடர்பான ரெண்டுக்கும் தொடர் பொதுவானது எதுன்னு சொல்லி அதை மட்டும் டிக் பண்ணுறோம்.
எளிதில் தீப்பற்றும் பொருளை எடுத்து செல்லக்கூடாது, ரெண்டு சரிதான், ரெண்டுலேயும் போகக்கூடாது. பயணத்தின் போது எச்சில் துப்பக்கூடாது, இரண்டுலேயுமே வரும். சாலை விதிகளை கடைபிடிப்போம் வந்து தவறு. ஏன்னா ரோடு மட்டும்தான் சாலை விதிகள் வரும், ரயிலில் வந்து அது வராது. படியில் பயணம் சயன பா நின்று பயணம் செய்யக்கூடாது, சரி. இருப்பு பாதையை கடக்க மேம்பாலத்தை பயன்படுத்துவோங்கிறது சரி. ஆனால் சாலை விதிகள் என்ன வராது, இது வந்து வராது. ரெண்டுக்கும் பொதுவானதான் கேட்குறாங்க. அடுத்து வந்து வரிசைப்படுத்தி எழுதுக. ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வறுத்தல், அடுத்து வந்து வெல்லம் வேர்க்கடலை இரண்டையும் தூளாக்குதல், அடுத்து வேர்க்கடலை வெல்லம் இரண்டும் ஏலக்காய் தூள் சேர்த்தல், உருண்டையாக உருட்டுதல், வேர்க்கடலை உருண்டை சுவைத்தல். வேர்க்கடலை உருண்டை எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. அந்த வண்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் மன்னன். அதாவது இருக்கிற அதை நகர லகர இருக்கிற தவறுகளை சரி பண்ணி இங்கே எழுதியிருக்கிறோம். நீங்கள் எங்கே தவறுன்னு கண்டுபிடிச்சி எங்கே சரி பண்ணியிருக்கோம் நீங்களே என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி எழுதுங்க. அடுத்து சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்க. இங்கே இருக்கிற சொற்களை பயன்படுத்தி நாம் என்ன பண்ணணும், சொற்றொடர்களை உருவாக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் சொற்றொடர்களை உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். சரியாக நீங்களும் இதே இதே சொற்றொடரை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. சிறிது மாற்றங்களுடன் நீங்கள் சொற்றொடரை உருவாக்கலாம், உருவாக்க முடியும். அடுத்தாக பத்தியை படித்து விடை எழுதுக. மேலே பத்தி இருக்குது, கீழே வந்து விடை எழுதணும். ஒரே பொருள் தரும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு கொடுக்குறாங்க. தண்ணீர், நீர், அம்மா, அன்னை வருது. பொருந்தாத தொடர் எதுனா குழலி மற்றும் தண்ணீரில் இறங்கிச் சென்றாள் அப்படிங்கிறது பொருந்தாது. தண்ணீரில் இறங்கச் சென்ற பிள்ளைகளை அம்மா தடுத்தது ஏன்னா ஆற்று வெள்ளம் பிள்ளைகளை இழுத்து சென்று விடும் என்பதால் அம்மா தடுத்தார் அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து வந்து படத்தை பார்த்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. படத்தை பாருங்கள், அந்தந்த கேள்விகளுக்கான விடைகள் எழுதணும். இந்த என்ன விளையாட்டு விளையாடுறாங்க, இந்த விளையாட்டு விளையாடுறவங்க யார், யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற சம்மந்தமாக இங்கே கேள்விகள் கேட்குறாங்க. நீ அதற்கு நம்ம அதற்கு தகுந்தாற்போல் பதில் எழுத வேண்டும். அடுத்து மறுபடியும் தொகுத்தறி மதிப்பீடு. அடுத்து நான்காவது தொகுத்தறி மதிப்பீடு, உழவர்கள் ஏர்பிடித்து உழுதனர். அதாவது இந்த வார் இந்த வார்த்தைகளை இந்த கோடிட்டங்கள் நிரப்ப வேண்டும். அடுத்து சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. இங்கே இருக்கிற சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை நம்ம என்ன உருவாக்கணும். இதே மாதிரியே உருவாக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம விருப்பம் போல், நம்முடைய நுண்ணறிவுக்கு தகுந்தாற் போல், நம்முடைய கற்பனை திறனுக்கு தகுந்தாற் போல் நம்ம என்ன பண்ணலாம், வாக்கியங்களை உருவாக்கலாம். பொருத்தமான வினாச்சொல் எது வரும்? உன்னுடைய தெருவின் பெயர் என்ன? உனக்கு பிடித்த விலங்கு எது? புள்ளிமான் என்ற பெயர் வந்தது எப்படி? உன் நண்பன் யார்? இந்த எழுதுகோள் யாருடையது? அப்படின்னு எந்த கேள்வி சொல் இங்கே வரும் அப்படிங்கிறத பார்த்து இந்த இடத்துல எழுதணும். அடுத்தாக தொடர்களை வரிசைப்படுத்தல். அந்த பாட்டு வரும் இல்லைங்களா, காகம் வந்து அந்த காவல்காரர் அந்த பாட்டு, அந்த பாட்டில் வர்ற அந்த பாட்டினுடைய பொருள்களை பொருளை கொடுத்துருக்காங்க. எது முதல்ல வரும், எது ரெண்டாவது வரிசைப்படுத்தியிருக்க மாதிரி. இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு. அப்படியே எடுத்து இதெல்லாம் நீங்கள் கீழே எழுதி கொள்ளலாம். அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. அதே போல் ர ள ந, அதாவது ரகரம் ரகரம் நகரம், இதில் வர்ற பிழைகளை வந்து பயங்குழி பிழைகளை திருத்தி எழுதியிருக்கிறோம். அதை பிழைகளை சன் அடலையிலும் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கு தகுந்தாற்போல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தாக உரையாடலை படித்து விடையளிக்க. நண்பர்களின் பெயர்களை மட்டும் டிக் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரியான தொடருக்கு டிக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உங்களை கரை மேல் விடுகிறேன்னு சொன்னது யாரு? நண்பர்கள் நால்வரையும். உங்களை அப்படிங்கிறது யாரை குறிக்குது? நால்வரையும் குறிக்குது. பத்தியை படித்து விடை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொக்குகளின் உணவுகளை எழுதுக. கொக்குகளின் உணவுகள் வந்து பூச்சிகள், ஈக்கள், மீன், தவளை குஞ்சுகள். வர்ணனை சொற்கள் எது? மிகவும், நீண்ட கால்கள், நீண்ட கழுத்து, பெரிய அலகு, செந்நீல கொக்கு, வெண் கொக்கு, இது எல்லாமே வந்து என்ன பார்த்தீங்கன்னா வர்ணனை சொற்கள். நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்கள் எது? உள்ளன, கூடு கட்டுகின்றன, வாழ்கின்றன, உட்கொள்கின்றன, பயன்படுகின்றன, இதெல்லாம் நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்களாகும். மரத்தை உன் தோழனாக தோழியாக நினைத்து ஒரு அதனுடைய என்ன பேசுவாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மரத்துக்கிட்ட போனால் என்ன பேசுவோம் அப்படிங்கிற ஒரு சிறிய கற்பனையாக நம்ம எழுதியிருக்கோம். நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் கற்பனைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதி கொள்ளலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற அனைத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த புத்தகத்தினுடான அனைத்து பாடங்கள் மற்றும் இவற்றை முயல்க, சாரி மாத தேர்வு, தொகுத்தேர்வு தேர்வதற்கான விடைகளை போட்டோம். பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்க ஒரே பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.